பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமலை நமக்கெல்லாம் கற்றுத் தருவாங்க. அது என்ன அமல் அப்படின்னு சொன்னால், ஒன்றாவது, கணவன் மனைவி இருவரும் இஷா தொழுகைக்கு பிறகு, அதாவது இஷா தொழுகை நிறைவேற்றிய பின்பு சாப்பிடுவது போன்ற அனைத்து தேவைகளையும் வேலைகளையும் செய்து முடித்த பிறகு தூங்குவதற்கு செல்வதற்கு முன்னால் 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுது கொள்ள வேண்டும். அந்த 2 ரக்காத் தொழுகையில் நியத்து இப்படி செய்ய வேண்டும்: யா அல்லாஹ், குழந்தை பாக்கியம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், எங்களுக்கு ஒரு அழகான குழந்தை வேண்டும் என்பதற்காக இந்த ஹாஜத் நஃபில் தொழுகையை 2 ரக்காத்தாக கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ் உனக்காக தொழுகிறேன் என்று இருவரும் நியத்து செய்து தனித்தனியாக 2 ரக்காத் தொழுக வேண்டும். அடுத்து அந்த 2 ரக்காத்தை தொழுத பின்பு 101 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்றும், 33 தடவை சுபஹானல்லாஹ் என்றும், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், 34 தடவை அல்லாஹ் அக்பர் என்றும், 71 தடவை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்றும், மேலும் ஒரு 71 தடவை ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஸலவாத்தும் ஓதி தஸ்பீஹ் செய்ததற்கு பிறகு கீழ்காணும் இந்த துவாவை 71 தடவை ஓத வேண்டும். அந்த துவா: ரப்பனா ஹபுலனா மில்லதுன்க வலதன் சாலிஹன் தொய்யிபன் பி இஸ்மி நபீக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வபி ரஹமத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த துவாவை 71 தடவை கணவன் மனைவி இருவரும் தனித்தனியாக ஓதியதற்கு பின்பு படுக்கைக்கு செல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய நாட்டப்படி இவ்வாறு நாம் 3 நாற்பதுகள், அதாவது முதல் 40 நாட்கள், அடுத்த 40 நாட்கள், அடுத்த 40 நாட்கள், 3 40 நாட்கள் நாம் தொடர்ந்து செய்து வரும்போது கண்டிப்பாக அல்லாஹ் ஒன்று முதல் 40 நாளிலே அல்லாஹ் குழந்தையை நாடி விடலாம், அல்லது இரண்டாவது 40இல் நாடுவான், அல்லது மூன்றாவது 40இல் கண்டிப்பாக அல்லாஹ் குழந்தையை நாடி விடுவான் என்பதை அனுபவபூர்வமான ஒரு அமலாக நாம் பார்க்கிறோம். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குழந்தை இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் நல்ல குழந்தையை நசீபாக்கி தந்து எல்லா வகையிலும் சிறப்பாக குடும்பத்தோடு குழந்தை குட்டிகளோடு சிறப்பாக வாழ்வதற்கு எல்லோருக்கும் அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. மேலும் யாருக்கெல்லாம் ஆண் குழந்தை இல்லையோ அவர்களுக்கு ஆண் குழந்தையையும், யாருக்கு பெண் குழந்தை இல்லையோ அவர்களுக்கு பெண் குழந்தையையும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று நாடக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அவனுடைய நாட்டப்படி ஏதாவது ஒரு குழந்தையை தந்து அல்லாஹ் நம்மளை சிறப்பித்து தருவானாக. அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.